Kya Re Settingah?
ஐயோ, இப்பதானே குரல் கேட்டுச்சு, எங்க போனான்னு தெரியலையே. இவனுங்க என்ன வியாபாரம் பார்க்க வரானுங்களா, என்ன நினைச்சுன்னு இருக்கானுங்க? ஏக்கா சாந்தி அக்கா, இடியாப்பக்காரன் போனா அந்த பக்கம். உனக்கும் குரல் தான் கேட்டுதா? சுச்சோ, நாளைக்கு எப்படியாவது இடியாப்பம் சாப்பிட்டாகணும். நாளைக்கு பிடிக்கிறேன் இவனை. நேத்து இந்த டைம் தான் வந்தான், இன்னைக்கு போகும்போது இவனை சறுக்குன்னு புடிச்சிடணும் எப்படியாவது. வரட்டும் வரட்டும். சவுண்டு கேக்குதே. வர வர வர. யோ யோ யோ, நில்லு.
என்னம்மா குறுக்கலையாம்மா பூந்த?
யோ, நீ வியாபாரம் பண்ணதான் வரியா? ஏன் அப்படி மின்னல் வேகத்துல ஓடுற?
அம்மாவா, ஏம்மா நான் போய் வியாபாரம் பார்க்க தேவையில்லையாம்மா? நான் இங்கே நின்றுக்கிட்டு இருந்தா என்னம்மா வியாபாரம் கடை நடக்கும்?
இந்த ஸ்பீட்ல போனேன்னா நீ வியாபாரமே பார்க்க முடியாது.
ஆடா நீ வேற, இவ்வளோ நேரம் செங்கல்பட்டுலேயே போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு இருப்பேன் நான், எல்லாத்தையும் வித்துட்டு இருப்பேன். இங்கே பாரு, இப்போ எல்லாமே வித்துட்டேன் நான்.
சரி, 20 ரூபாய்க்கு ஒரு இடியாப்பத்தை கொடுங்க.
ஆட ஒண்ணுமே இல்லைன்றான். இந்த பாரு, நீ வேணா பாரு, எல்லாம் காலியா இருக்கு.
காலியா இருக்குன்னா அப்ப ஏன் இடியாப்பம் இடியாப்பம்னு கத்தின்னு வந்த?
அதை நானா கத்தனேன்? இங்க பாருமா, அதுக்கு அதுக்கு சுவிட்ச் வச்சுக்கிறேன். இங்க பாரு, மணல்ல கத்துது பாரு. எப்படியே? இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். வியாபாரம் முடிஞ்சு போச்சு, இதோட நாளைக்கு தான்.
யோ, நாளைக்கு இதே டைம் எனக்கு இடியாப்பம் வந்தாகணும். நீ எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் வியாபாரத்துக்கு கிளம்பிக்கோ.
சரிம்மா, காலையில நீ ரெடியா இரு. காலைல ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். 4:30 மணிக்கெல்லாம் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டோம்.
4 மணிக்கு 4:30 மணிக்கெல்லாம் வேணாயா, ஒரு 7, 7:30 மணிக்கு வந்து கொடுத்துட்டு போயா. எனக்காக தனியா ஒரு 20 ரூபாய்க்கு எடுத்து வையா, அதுக்குள்ள முடிச்சிருவேன் வியாபாரத்தை.
என்னம்மா ஒரு 20 ரூபாய்க்காக போய் நான் இங்கே வரணுமா? ஒரு 100 ரூபாய். சரிம்மா சரிம்மா, நீ ஏதோ இடியாப்பம் சாப்பிடணுன்ற வெறியில இருக்கிற போல இருக்கு. நான் வந்துடுறேன், காலையில வந்துடுறேன்.
நான் இங்கே வெயிட் பண்ணுவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ ம் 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 டைம் வேற வேஸ்ட் ஆகி போச்சு பாரு. நான் இவ்வளோ நேரம் செங்கல்பட்டுக்கே போயிருப்பேன்.
நீ இந்த ஸ்பீட்ல போனேன்னு வச்சுக்கோ, சித்தூரே போய் சேர்ந்துருவ.
ஆ சரி, ஓகே. இடியாப்பம்.
ஐயோயோ, இந்த மனுஷனை என்ன இன்னைக்கும் காணோம். 7:30 மணிக்கு வர சொன்ன நானு இன்னும் வரலையே. 20 ரூபாய்க்கு இடியாப்பத்தை எடுத்து வையான்னு. ஐயோ, இடியாப்பம் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணுமே, ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கே.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
10 நாளா இவனை பிடிக்க நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் இவனை பிடிக்க முடியல. ஏன் நம்மளே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? இவன் இடியாப்பத்துக்கு நம்ம ஏன் வெயிட் பண்ணணும்? நாளைக்கு நம்ம கடையை போட்டுற வேண்டியதுதான். இடியாப்பம் இடியாப்பம், அக்கா அக்கா சாந்தி அக்கா இடியாப்பம் வாங்கிக்கோக்கா. இடியாப்பம் இடியாப்பம். என்ன 1.5 மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கோம், யாருமே வாங்கலையே இடியாப்பத்தை. ஐயோ இவ்வளவு இடியாப்பம் வேற இருக்கே, வேஸ்ட் ஆக போகுது, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, மனம் தளராம கத்துவோம். இடியாப்பம் இடியாப்பம், அண்ணா இடியாப்பம் வாங்கிக்கோங்க. இடியாப்பம் இடியாப்பம். ஐயோ, இன்னைக்கு என்ன புதுசா இவன் வரான்? இத்தனை நாள் ஆளே காணுமே இவனை.
குறுக்கில் வந்துட்டியா? என்னம்மா இதே இம்மாம் பெருசு வச்சிருக்கிற, இன்னும் ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குவ போல இருக்குது. நான் வேற இன்னைக்கு பார்த்து எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிட்டேன். அடாடா, உனக்கு 20 ரூபாய்க்கு கூட என்னால் கொடுக்க முடியல.
யோ யோ நிறுத்தேன், நான் இடியாப்பம் வாங்க நிக்கல, சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த பாரு.
ஐ, வியாபாரம் ஆரம்பிச்சிட்டியா?
பின்ன உனக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தா நான் சாகர வரைக்கும் இடியாப்பமே சாப்பிட முடியாது. அதனாலதான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா? எவ்வளோ இடியாப்பம் போட்ட?
ஒரு 80 போட்டிருப்பேன்.
80 இடியாப்பம் வித்துருச்சா?
விக்கலையா? ஏயா நீ வேற.
விற்கணுமே, விற்காதே எப்படி விற்கும்? எனக்கு பாரு, 1000 இடியாப்பம் போட்டாலும் வித்துருவேன்.
யோ நீ சறுக்குன்னு போற சறுக்குன்னு வர, உனக்கு மட்டும் எப்படியா இவ்வளவு சேல் ஆயிருக்கு?
அதான் பிசினஸ், அதுதான் பிசினஸ். நான் ஒரு பிசினஸ் மேக்னெட்டு.
யோ யோ எனக்கு கொஞ்சம் அந்த பிசினஸ் டாக்டிஸ சொல்லி குடியா ப்ளீஸ்யா.
ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ ஒரு 10 பசங்க என்கிட்ட படிச்சுன்னு இருக்கிறாங்க, நீனும் சேர்ந்துரு. ஒரு 50,000 ரூபாய் தான் ஃபீஸு.
50,000 ரூபாய் ஃபீஸா?
ஆமா, உனக்கு என்ன தெரியும் இடியாப்பம் பிசினஸை பத்தி?
ஐயோ ரொம்ப அதிகமா இருக்கே.
ஒருத்தவன் சமோசா வித்தானா வடநாட்டுல, 4 லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கிறான். இடியாப்பத்துல எவ்வளவு சம்பளம் வரும் தெரியுமா? ஏதோ என் பிசினஸே பங்கு போட்டு கொடுக்குறான், ஒரு 50,000 ரூபா கொடுக்க மாட்டேன்றா. என்ன ரொம்ப யோசிக்கிற? நான் கிளம்புறேன்.
யோ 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 நில்லையா நில்லையா, எனக்கும் மாசம் ஒரு 4 லட்ச ரூபா வரும்ல.
அது நீ இடியாப்பம் சேல்ஸ் பண்றதை பொறுத்து இருக்குது.
எவ்வளவு சொன்ன?
ஒரு 50,000 ரூபாய் கூட டக்குன்னு ஒரு கோர்ஸ் ஒன்று போட்டு உனக்கு ரெடி பண்ணி விட்டுறேன்.
நான் ஒரு 1 ஹவருக்குள்ள ஒரு 20,000 ரூபாய் கொடுத்துட்றேன், ஜிபே பண்ணிடுறேன்.
சரி.
பிஸ்னஸ் லேர்ன் பண்ணிட்டு அப்புறம் ஒரு 30,000 ரூபாய் கொடுக்குறேன் ஐயா.
ஓ அப்படின்றியா?
ம் ம்
ஹவுசிங் போர்டுல இருந்து வர போல இருக்குது. சரி ஓகே, நீ பெரிய பங்களா போறதுக்கு நான் ரெடி பண்றேன், ஓகேவா? சரி, இப்போ பிசினஸை பத்தி பார்ப்போமா?
ஆ
ஒரு பிசினஸ்ல எப்பயும் ஒரு டிமாண்டை ஏற்படுத்தணும்.
ஆஹா,
இப்போ இடியாப்பம் சாப்பிடணும் நீ எத்தனை நாளா என்னை தேடிக்கிட்டு இருந்த?
ஒரு 12 நாள் இருக்கும் ஐயா.
அப்ப 12 நாள் உன் மண்டையில இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்னு ஓடிச்சா?
ஆமா
அதுதான் பிசினஸ். இப்போ நீ எனக்குன்னு ஒரு சவுண்டு கேட்ட உடனே ஓடியாருவியா அங்க இருந்து இடியாப்பம்னு?
ஆமா
உன் ராத்திரி தூக்கத்துல இடியாப்பம்னு கேட்டுச்சா?
ஆமா.
காலைல ஏந்திரிக்கும் போது இடியாப்பத்தை பத்தி யோசிச்சா?
அதான் நீ அப்படியே சறுக்குன்னு போயிடுறிய.
அங்கதான் நீ புடிக்கணும் பாயிண்ட. இப்போ உனக்கு கையில இடியாப்பம் கிடைக்காம நீ வியாபாரம் வரைக்கும் வந்துட்ட பாரு.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
ஓஹோ சரி, அப்ப நீ எப்பதான் இடியாப்பத்தை கொடுப்ப மக்களுக்கு?
அந்த தேவையை உருவாக்குவேன். நீ இடியாப்பம் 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 இடியாப்பம்னு யோசிச்சு உனக்கு பைத்தியம் முடியும் போது 2 இடியாப்பத்தை கொடுக்கணும்.
ஓஹோ
அடுத்த இடியாப்பம் வர்ற வரைக்கும் நீ அதுக்காக வெயிட் பண்ணுவ.
இப்படிதான் நீ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கியாயா?
இப்படியா நான் மட்டும் இல்லம்மா, எல்லாரும் அப்படிதான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதா உனக்கு?
இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
இது நல்ல ஐடியா இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஒரு வியாபாரத்துல நம்ம பொருளுக்கு ஒரு தேவையை உருவாக்கணும். இப்போ காலையில இருந்து நீ இவ்வளோ இடியாப்பத்தை வச்சுக்கிட்டு நிக்கிறிய, 80 இடியாப்பத்துல ஒரு இடியாப்பம் வித்தியா நீ?
இல்லையா?
சரி, அந்த 80 இடியாப்பத்தி இதுல கொட்டு. ஒரு 5 நிமிஷத்துல வித்து கொண்டாந்து உங்ககிட்ட காசு கொடுக்குறேன். இந்தா.
ஆஹா, நல்ல ஐடியாவா இருக்கே. இப்படிதான் இடியாப்பம் வித்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. நாளைக்கு இந்த இடியாப்பக்காரன் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய லெவலுக்கு நான் போறேன்.
என்ன கொடுமை சார் இது.
ஆ ரெடியா? பாத்துக்கோ, இந்த ஏரியாவில் இடியாப்பம்னு சத்தம் மட்டும் தான் கேட்கணும். இன்னைக்கு எவனும் இடியாப்பம் வாங்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ அடுத்த நாள் இன்னும் 2-3 நாள் கழிச்சு இந்த ஏரியாவில் இடியாப்பம் வித்துடலாம்.
ஆ ஆ
ஆ ரெடி, போலாமா? என்னம்மா இது குறுக்கலையாம்மா வந்த?
இங்க நான் கத்தினே இருக்கிறேன் அரை மணி நேரம்.
இல்ல இடியாப்பம் இல்ல, எவ்வளவு அழகா இடியாப்பம் விக்குது பார்க்காம. இல்ல அந்த சவுண்ட் வந்துச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ண.
அச்சோச்சோ, இவன் குரல் வேற கேக்குது. இத்தனை நாள் ஆளே காணோம், இனி வரான். நான் முடிக்கவே இல்லை டைலாக. இந்த போட்டான்னு வச்சு
ஒரு பிஸ்னஸ்ல எப்பயுமே என்ன பண்ணணும்னா, ஒரு பிஸ்னஸ்ல எப்பயும் ஒரு ஒரு என்ன ஏற்படுத்தணும்,
ஒரு கியூரியாசிட்டி.
கியூரியாசிட்டி கிடையாது, கியூரியாசிட்டியை ஏற்படுத்தணும். கடைசியா நீ பைத்தியம் பிடிக்கும் போது உன் கையில 2 இடியாப்பத்தை கொடுக்கணும்.
Kya Re Settingah?